வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம், அயோத்தியா காண்டம், பள்ளிப்படை படலம். பரதனுக்கு தாயை கொன்றுவிடலாம் போல் தோன்றியது. ஆனால் சட்டென்று அந்த எண்ணத்தை அடக்கிக் கொண்டான். அவளை கொன்றால் ராமபிரான் சினம் கொள்வாரே என்று அவளை கொல்லவில்லை. ஆனால் அவளை நோக்கி, உன்னுடைய கொடிய சூழ்ச்சியால் என் தந்தை இறந்தார். என் தமையன் பெரும் தவத்தை மேற்கொண்டு காட்டிற்கு சென்றார். இப்படி என் தந்தை இறக்கவும் தமையன் காடு செல்லவும் வரம் கேட்ட உன் வாயை கிழிக்காமல் விட்டேன். அதனால் நான் அரசாள வேண்டும் என்று பேராசை கொண்டேன் என்று உலகத்தோர் பழிப்பார்கள். இன்று நான் அந்த பழிச்சொல்லுக்கு ஆளாகி விட்டேனே. நீ பேருக்கு மட்டுமே தாயாக இருக்கின்றாய். ஆகையால் உன்னை நான் கொல்வதில் தவறில்லை. இருந்தும் உன்னை கொல்லாமல் விடுவதால் நீ உயிரோடு இருக்கிறாய். உன்னை கொல்லாமல் விடுவதோடு என்னையும் நான் கொல்லவில்லை. காரணம், இப்படி செய்வதை ராமபிரான் விரும்ப மாட்டார். தந்தை வரத்துக்கு கட்டுப்பட்டு உயிர் நீத்தார். ராமரோ அதே வரத்துக்காக தன் அரசை துறந்து காடு சென்றார். இப்பொழுது அந்த அரசு எனக்கு கிடைத்திருக்கின்றது. அதை பெற்று நான் ஆள்வது அறநெறியாகுமானால் அப்படிப்பட்ட அறநெறி எனக்கு வேண்டியதில்லை. மூத்தவன் இருக்க நான் அரசாள்வதால் சூரிய குலத்துக்கும் பெரிய இழுக்குண்டாகும். அந்த இழுக்குடன் நான் அரசாள்வது தகுதியா? பிற்காலத்து வரை நிலைத்து நிற்கும் வசை சொல்லை நான் ஏற்க வேண்டுமா? குலமாதரின் கற்பு நிலைக்கு மாறாக கணவரின் உயிரை பறித்தாயே, இன்னும் எத்தனை பழிப்பாவத்தை செய்யப் போகிறாயோ? நோய் சிறிது காலம் தொந்தரவு செய்து உயிரை கொல்லும். அதனால் உடலும் அழியும். ஆனால் திடீரென்று அறைந்து உயிரை பறித்து தானும் அழியாமல் நிற்பதற்கு பெயர் பேய். அந்த பேய்தான் நீ. தாயாகி பால் தந்து என்னை வளர்த்தாய். இன்று பழிப்பாவத்தால் என்னை வளர்க்க நினைக்கின்றாய். இன்னும் நீ என்ன பாவத்தை என் தலையில் சுமத்தப் போகின்றாய்? யார் எப்படி போனாலும் போகட்டும், நமக்கு நல்வாழ்வு கிடைத்தால் போதும் என்று நினைத்தாய். நம்மிடம் உலகத்தவருக்கு அன்பிருந்தால் அல்லவா நமக்கு நல்வாழ்வு. ராமர் காடு சென்றதால் பசுவை பிரிந்த கன்று போல மக்கள் தவிக்கின்றார்கள். அவர்களின் தவிப்பை கண்கூடாக பார்த்த பின்னும் உன் குணம் மாறவில்லையே. இது என்ன முட்டாள்தனம்? என்னுடைய தூண்டுதலால் தான் நீ அந்த வரத்தை கேட்டாய். நானும் அவரசை பெற்றுக்கொள்வேன் என்று நினைத்தே ராமர் காடு சென்றார். இல்லையென்றால் அவர் காடு செல்வதை தவித்திருப்பார். தந்தை என்னை பற்றி எப்படி வேண்டுமானாலும் நினைக்கட்டும், அதை பற்றி சிந்தை இல்லை. இதுவரையிலும் எனக்கு பணி செய்து கொண்டிருந்த பரதன் கொடிய எண்ணம் கொண்டு விட்டான் என்று ராமர் நினைத்து விட்டார். அந்த எண்ணம் அவர் நெஞ்சில் தோன்ற நீ கேட்ட வரம் ஒன்றே போதுமே. ராமர் காட்டுக்குச் சென்றதை அறிந்த பின்னும் நான் உயிருடன் இருப்பதே அதிகம். அதைவிட அவர் காட்டிலே காய்கனிகளை உண்டு பசியார நான் இங்கு சாலி அரிசி சோற்றை புத்துருக்கு நெய்யோடு பொத்தொட்டில் இன்னமது ஒன்று உண்டு கொண்டிருந்தால் ஐயோ, என்னை இந்த உலகத்தவர் இழிவாக நினைக்க மாட்டார்களா? நான் தமையனுக்கு கண்ணீர் வடித்தாலும் நாம் இருவரும் இறக்காமல் இருப்பதை பார்த்து மக்கள் தூற்றுவார்களே. அந்த வசைக்கு நான் ஆளாகிவிட்டேனே. இறந்ததால் தந்தையின் நல்ல உள்ளம் வெளியாயிற்று. ஐயோ, என் உள்ளம் வேதனைப்பட இப்படியெல்லாம் நீ கொடிய காரங்களை செய்து விட்டாளே. உனக்கு இந்த சதி ஆலோசனையை சொல்லிக் கொடுத்தது யார்? நான் இந்த அரசை பெறுவேனோ? பெற்றால் உன்னை கொண்டு மறைவாக இதனை பெற்றோன் என்று உலகத்தார் நினைப்பார்களே. ஆகவே குற்றமும் பழியும் எனக்கே, உனக்கு சிறிதும் இல்லை. இப்பழியை நான் போக்கிக் கொள்ள வழி இல்லையே. உலக மக்கள் இப்பொழுது என்னை இகழ்ந்தாலும் நான் அரசை துறந்து விட்டால் என்னை இகழமாட்டார்கள். இறந்து போக வேண்டிய இன்னும் நீ இறக்காமல் இருக்கின்றாய். இப்போதாவது உன் தவற்றை உணர்ந்து இறந்து போ. அப்படி நீ இறந்தால் அறியாமையால் நீ இதனை செய்தாய் என்றாகும். தூயவளாவாய். இதை விட்டால் வேறு எந்த வழியிலும் உன் பழி நீங்கப் போவதில்லை என்று தாயெனப் பாராமல் கடிந்து கூறினான் பரதன். கோசலையை நோக்கி, அருமை தாயே, தந்தையார் இறந்ததையும் தமையனார் காட்டிற்கு சென்றதையும் அறிந்து கொள்வதற்காகவா நான் பாட்டனார் ஊரிலிருந்து வந்தேன்? ஐயோ, இந்த கொடிய செய்தியை எப்படி தாங்குவேன்? ஸ்ரீராம பிரானை காட்டுக்குச் செல்லும்படி சூழ்ச்சி செய்தவர்கள் எல்லோரும் நிர்மூலமாக ஒழிந்து விட வேண்டும். அப்படி ஒழியவில்லையே. இந்த தீய செயலுக்கு மூல காரணமாய் இருந்த கொடியவளின் வயிற்றில் பிறந்து விட்டேன். ஆதலால் நான் இப்படி சொல்லுவதற்கு தகுதியுடன் இல்லை. எனவே இதை பற்றி நான் ஒன்றும் சொல்லக்கூடாது. உயர் குடிப்பிறப்பு, பொறுமை, பதிவிரதா தருமம் ஆகிய நற்குணங்களை கொண்ட கோசலை இப்படி புலம்புகின்ற பரதனின் மனத்துயரை பிரத்யட்சமாக கண்டாள். இந்த பரதன் நாடாள விரும்பவில்லை. இவனுடைய மனம் களங்கமற்றது என்பதையும் அவள் உணர்ந்தாள். முன்பு பரதனும் ராஜ்யம் பெற உடைந்ததா ஆனவன் என்று எண்ணிய ஒரு நினைவால் அவன் மீது கொண்டிருந்த கோபம் அவளுள் இப்போது இதனால் மாறியது. அக்கணத்தில் அவன் மேல் ஆழ்ந்த பாசமும் எழுந்தது. பாசத்துடன் மனதில் சோர்வும் ஏற்பட்டது. அத்துடன் அவள், மகனே, உன் தாய் செய்ய இருந்த கொடிய செயல் உனக்கு முன்பே தெரியாது போலும் என்றாள். கோசலையின் கால்களில் விழுந்து கிடந்த பரதன் அவள் சொன்ன சொல்லை கேட்டவுடனே பொறி கொண்டு பிடிக்கப்பட்ட சிங்கம் போல குமுறி குமுறி அழுதான். தன்னுயிருக்கு தீங்கு நேர்வதானாலும் அடைக்கலம் புகுந்தோரை கைவிடக்கூடாது. கைவிட்டால் அவருக்கு பெரும் நரகம் கிடைக்கும். அந்தணர்கள் வசிக்கின்ற இடத்தில் தீப்பற்ற வைத்தவனும், பஞ்ச காலத்தில் எளியவர் உணவை தட்டி பறித்து கீழே கொட்டியவனும், சிறுவரை கொன்றவனும், ஆண்டவனை பழித்தவனும் இறுதியில் அடைவது நரகம்தான். என் விருப்பத்தால் ராமர் காடு சென்றிருந்தால் அவர்களைப் போல நானும் அந்த கொடிய நரகத்தை அடைவேன் என்று இப்படி பலவாறு சத்தமிட்டபடி புலம்பினான். அப்பொழுது சத்ருக்கனும் வசிஷ்ட முனிவரும் அங்கே வந்தார்கள்.
சத்துருக்கன் கோசலையை வணங்கி அவள் நிலை கண்டு மனம் கலங்கி நின்றான். வசிஷ்டரின் பாதங்களில் பரதன் விழுந்து வணங்கி எழுந்தான். பின்பு அவரை பார்த்து, முனிவர் பெருமானே, எனது தந்தையின் உடல் எங்கேயுள்ளது என்று வினவினான். அதை கேட்ட முனிவர் துயரம் தாங்காமல் கண்ணீர் பெருக்கினார். பரதனை அன்புடன் தழுவிக்கொண்டார். குற்றமற்ற குமாரனே, உன் தந்தை இறந்து ஏழு தினங்கள் கடந்தன. புத்திரர் செய்ய வேண்டிய கடமைகளை உடன் செய்வாய் என்றார். கோசலை பரதனுக்கு அனுமதி தந்தாள். வசிஷ்டருடன் பரதனும் சத்துருக்கனும் தசரத சக்கரவர்த்தியின் சடலம் பாதுகாத்து வைத்திருந்த இடத்திற்கு சென்றார்கள். எண்ணெய் கடாரத்தில் இட்டிருந்த தசரதரின் மேனியை எடுத்து வசிஷ்டர் வெளியே மஞ்சத்தின் மேல் கிடத்தினார். பரதன் தந்தையின் உடலை கண்டான். அவன் கண்கள் நீரை சிந்த அந்த காட்சியை பார்த்து பார்த்து அழுதான். விரைவில் எல்லா காரியங்களும் நடக்க ஆயத்தமாயின. நான்கு வேதங்களையும் பிழையற கற்றுத் தேர்ந்த அந்தணர்கள் தசரதனின் உடலை தங்க விமானத்தில் ஏற்றினார்கள். அப்பொழுது அரசரின் சவ ஊர்வலம் புறப்படும் போது ஒலிக்கும் முரசு ஒலித்தது. மன்னரின் உடல் தாங்கிய விமானத்தை பட்டத்து யானையின் முதுகில் ஏற்றினார்கள். தசரத சக்கரவர்த்தியின் சவ ஊர்வலம் புறப்பட்டது. கடல் போல் மக்கள் வெள்ளமும் முனிவர் கூட்டமும் அரசர் கூட்டமும் அழுத வண்ணம் தொடர சவ ஊர்வலம் புறப்பட்டது. அந்த காட்சியை கண்ட தேவர்கள் கண்ணீர் வடித்து கலங்கி நின்றார்கள். சங்குகளும் சாப்பறையும் சின்னமும் எங்கும் எழுந்து முழங்கிக் கொண்டே இருந்தன. சவ ஊர்வலம் சரயு நதியை அடைந்தது. சரயு நதிக்கு வந்து சேர்ந்ததும் புரோகிதர்கள் பிரேதத்துக்கு செய்ய வேண்டிய கருமங்களையெல்லாம் செய்தார்கள். சிதையடுக்கி அதன் பேரில் தசரத சக்கரவர்த்தியின் உடலை கிடத்தினார்கள். பின்பு பரதனை நோக்கி, வீரனே, வந்து உன் தந்தைக்கு சாஸ்திர முறை தவறாதபடி ஈமக்கடன்களை செய்து தீர்ப்பாய் என்று கூறினார்கள். பரதன் தந்தைக்கு ஈமக்கடன்களை செய்ய சிதையின் அருகில் வந்தான். அப்போது வசிஷ்டர் விரைந்து வந்து அவனை தடுத்தார். சற்று பொறு பரதா, உன் தந்தை உன் தாய் செய்த தீவினையால் வருந்தி எனக்கு பரதன் புதல்வன் இல்லை, அவன் எனக்கு ஈமக்கடனும் செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டார் என்று கூறினார். முனிவர் சொல்லிய தந்தையின் கட்டளையை கேட்டு பரதன் மூர்ச்சித்து விழுந்தான். சிறிது நேரத்திற்கெல்லாம் தெளிந்து எழுந்தான். இப்பொழுது அவன் கொண்ட பெரும் வேதனையைக் கண்ட மக்கள் இவன் முன்னைய பரதன் இல்லை, வேறொருவன் போலும் என்று நினைத்தார்கள். பரதன் மனம் தெளிந்தது உண்மைதான். இருந்தாலும் அவனே சற்று பைத்தியக்காரன் போலவே நடந்து கொண்டான். தான் பரதன் என்று நினைத்து முனிவர்கள் சொன்னதை இப்பொழுது நினைத்து அவன் பெருமூச்சு விட்டு தனக்குத்தானே எண்ணி நகைத்து கொண்டான். ஆயினும் அவன் உள்ள துயரம் கட்டுக்கடங்கவில்லை. அவன் அழுத வண்ணம் பெருங்குரலில், ராஜ்யமாளத் தகுதி பெற்றேன், ஆனால் தந்தையின் ஈமச் சடங்குகளை செய்யும் பாக்கியம் பெறவில்லை. என்னை போன்று இந்த பாவத்துக்கு இலக்கானவர்கள் எனது சூரிய குலத்திற்கு இதற்கு முன் தோன்றியிருப்பார்களா? என் குலத்தோர் யாவரும் வெகுநாள் அரசி புரிந்தும் நீதி நெறி தவறாத ஒழுக்கத்தினால் வானுலகத்தை அடைந்தார்கள். நானோ சிறியவனாய் இருக்கும் பொழுதே பொல்லா தீங்குக்கு உள்ளானேன். என் தாய் என்னை பெற்று பாதுகாக்காமல் விட்டிருந்தால் எனக்கு நன்மை ஏற்பட்டிருக்கும். இப்பொழுது நான் தாழம்பூவில் உள்ள சோறு போல சூரிய குலத்தில் பிறந்தும் உபயோகமில்லாமல் போய்விட்டேனே என்று புலம்பி நின்றான்.
வசிஷ்டர் நேரமாவதை அறிந்து விரைந்து ஈமக்கடன்களை முடிக்க நினைத்தார். உடனே சத்துருக்கனை அழைத்து ஈமக்கடன்களை முடித்தார். பிறகு எல்லோரும் திரும்பினார்கள். பரதன் ஆறாத மனத்துயரத்துடன் அரண்மனை அடைந்தான். பத்து நாட்கள் செய்ய வேண்டிய சடங்குகளையும் சத்துருக்கனே செய்து முடித்தான். பதினான்காம் நாள் விடியற் காலையில் அரசனை நியமிப்பதற்காக வசிஷ்ட முனிவர் தம்மை அந்தணர்கள் பின்தொடர பரதனிடம் வந்தார். அறிஞருடனே மந்திரிமார்களும் ராஜ்யம் அரசனின்றி இருப்பதை பற்றி ஆலோசிக்க வந்தார்கள். தொடரும்.
வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.